இலங்கையில் ஆபத்திலுள்ள இளைஞர்கள், போலீசார் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். இலங்கைக்கு அமெரிக்கா விடுத்துள்ள அதிரடி எச்சரிக்கை. உயர்தர பரீட்சை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. கல்வியை இடைநிறுத்திய பிள்ளைகளுக்கு தொழிற்கல்விக்கு வழிநடத்துவதுமே கல்வி சீர்திருத்தங்களின் முக்கிய நோக்கம், பிரதமர் விளக்கம். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் கடற்தொழிலுக்கு சென்று திரும்பிய இளைஞனுக்கு நேர்ந்த கொடூரம். மின் கம்பத்துடன் மோதிய டிப்பர் வாகனம், இருளில் மூழ்கிய கிராமம். யாழில் நூற்றுக்கணக்கான பணிகளுக்கு தீ வைப்பு, ராணுவ அதிகாரி வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். கென்யாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் 6 பேர் பலி, கதறும் மக்கள்.
இலங்கையில் இதுவரை குற்றச்செயல்களில் ஈடுபடாத இளைஞர்கள் தற்போது புதிதாக குற்றச்செயல்களில் ஈடுபடும் போக்கு அதிகரித்திருப்பதாக போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வெளி விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான DMS Dhammika Bandara தெரிவித்துள்ளார். இலங்கையில் சமீபத்திய துப்பாக்கிச்சூடு மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து ஆய்வொன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி மாதத்திற்கு சுமார் 40 இளைஞர்கள் புதிய குற்றங்களில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளதாக தம்மிக்க பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் நடைபெறும் குற்றங்களை சர்வதேச மட்டத்துடன் ஒப்பிடும்போது அது ஒரு குறிப்பிட்ட அளவிலான அதிகரிப்பை காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் சூழலில் இதுபோன்ற ஒரு விடயம் நாட்டிற்கு நல்லதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக பொருளாதாரம் அதிகரித்து வரும் போட்டித்தன்மையுடன் துணிச்சலான பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் கட்டமைப்பு மாற்றங்களை செயல்படுத்தாவிட்டால் இலங்கை பொருளாதாரம் மந்த நிலையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங்கினால் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை வர்த்தக சபையின் இலங்கை அமெரிக்க வணிக கவுன்சிலின் 9வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். கட்டமைப்பு சீர்திருத்தங்களில் சந்தை பன்முகப்படுத்தல், வரியல்லாத தடைகளை குறைத்தல், அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களில் திறமையின்மையை நீக்குதல் மற்றும் மனித மூலதனம் மற்றும் உற்பத்தி திறனை அதிகரித்தல் ஆகியவை அவற்றுள் அடங்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் எதிர்வரும் தசாப்தங்களில் இலங்கை போட்டியிடவும் செழிக்கவும் இந்த துறைகளில் கட்டமைப்பு மாற்றங்கள் அவசியமானதாக இருக்கும் என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இலங்கை வர்த்தக சபையின் இலங்கை அமெரிக்க வணிக கவுன்சிலின் 9வது ஆண்டு பொதுக்கூட்டத்தில் பிரதம விருந்தினராக பங்கேற்ற போது அவர் இந்த கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளார்.
2025ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி ஆகஸ்ட் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். 2024ஆம் ஆண்டு மீள் மதிப்பீட்டு பெறுபவர்களின் அடிப்படையில் 2025 உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் மற்றும் 2025ஆம் ஆண்டு கப்போத உயர்தர பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இந்த நீட்டிக்கப்பட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை காலம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மேலும் நீட்டிக்கப்படாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிள்ளைகளிடம் விழுமியங்களை வளர்ப்பதும் பாடசாலை கல்வியை இடையில் நிறுத்திய பிள்ளைகளை தொழிற்கல்விக்கு வழி நடத்துவதுமே கல்வி சீர்திருத்தங்களின் முக்கிய நோக்கம் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விளக்கம் அளிக்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தலைமையிலான ஆயர்களுடன் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவின் பங்கு பெற்றுதலுடன் கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரதமரும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவும் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து முழுமையான விளக்கத்தை முன்வைத்தார். எல்லா பிள்ளைகளுக்கும் உயர்தரமாக கருதப்படும் வேலைகளில் ஈடுபட வாய்ப்பு கிடைப்பதில்லை என்பதுடன் கடற்தொழில், மின்கை தொழில் துறை மற்றும் வாகன பழுதுபார்ப்பு போன்ற தொழிற்கல்வித்துறைகளின் பெறுமதியை விளக்கி அத்துறைகளில் நிபுணர்களை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை பாடசாலைக்குள்ளேயே எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இதன்போது ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் பாடத்துறை நிபுணர்களை தேர்ந்தெடுப்பதன் முக்கியத்துவம், அந்த தேர்வு செயல்முறையை முறைப்படுத்துதல் மற்றும் பிள்ளைகளுக்கு சிறந்த தரமான கல்வியை வழங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. கடற்தொழில், விவசாயம் போன்ற துறைகளை மேம்படுத்தி அந்தந்த துறைகளில் நிபுணத்துவம் பெற்று தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் கல்வி சீர்திருத்தத்தை மேற்கொள்ளுங்கள் என இதன்போது பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் தெரிவித்தார். கொக்கு தொடுவாய் களப்பு கடலுக்கு தொழிலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் இனந்தெரியாதோரால் கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொக்கு தொடுவாய் களப்பு கடலில் நேற்றிரவு தொழிலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் இன்று அதிகாலை தொழில் முடித்து மோட்டார் சைக்கிளில் திரும்பிய போது கொக்கு தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் ஆலயத்திற்கு 300 மீட்டர் முன்பாக பின்பக்கமாக துரத்தி வந்து கொக்கு தொடுவாய் களப்பு கடலில் இருந்து 50 மீட்டர் தூரத்தில் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை 2:30 மணியளவில் வேறொரு நபர் ஒருவர் தொழிலுக்கு வரும்போது குறித்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். அப்பகுதியில் யானை நடமாட்டம் அதிகமாகையால் யானை அடித்து விட்டதோ என கூறி குறித்த இளைஞனின் தந்தையையும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரையும் விரைந்து அவ்விடத்திற்கு கூட்டி வந்து பார்த்த போதே இளைஞனின் உடலில் வெட்டுக்காயங்கள் இருந்துள்ளது தெரிய வந்துள்ளது. பின்னர் கொக்குழாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை தொடர்ந்து தீவிர விசாரணையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு சம்பவ இடத்திற்கு வருகை தந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் சகிதம் சோதனையை மேற்கொள்ளுமாறும் கைவிரல் அடையாளத்தை பரிசோதனை மேற்கொள்ளுமாறும் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மோப்பநாய் சகிதம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தோடு விசாரணைக்காக குறித்த இளைஞனின் உறவினர் ஒருவரை விசாரணைக்காக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். குறித்த இளைஞர் யாரால் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டார் என்ற பல்வேறு கோணத்தில் விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. குறித்த சம்பவத்தில் கொக்குத்தொடுவாய் வடக்கினைச் சேர்ந்த ஜெயராஜ் சுபராஜ் என்ற 21 வயதுடைய இளைஞனே உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் சிறந்த மருதநோட்டு வீரன் ஆவார். வடமாகாணத்தில் பல சாதனைகளை கடந்த காலங்களில் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் செட்டிப்பாளையத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்த பாரமேற்றிய டிப்பர் வாகனம் ஒன்று மின்கம்பங்களில் மோதியதில் மின்கம்பங்கள் உடைந்து நொறுங்கியுள்ளதுடன் பல நூறு வீடுகள் இருளில் மூழ்கியுள்ளன. இன்று அதிகாலை 1:30 மணியளவில் மட்டக்களப்பு செட்டிப்பாளையம் பிரதான வீதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு கல்முனை பிரதான சாலை வழியே சம்மாந்துறையிலிருந்து தகர பீப்பாய்களின் வெட்டப்பட்ட தகடுகளை ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி பயணித்த டிப்பர் வாகனமே செட்டிப்பாளையத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வீதியோரம் இருந்த மின்சார தூணுடன் மோதியுள்ளது. விபத்து சம்பவிக்கும் போது டிப்பரில் சாரதியும் உதவியாளரும் பயணித்துள்ள நிலையில் தெய்வாதீனமாக எவருக்கும் எதுவித ஆபத்தும் ஏற்படவில்லை. டிப்பரின் முன்பகுதி பெருமளவில் சேதமடைந்துள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த டிப்பர் வாகனம் காத்தான்குடியைச் சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நேற்று மாலை 5:30 மணியளவில் கட்டைக்காடு ராணுவ முகாமிற்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பணிகள் திடீரென தீப்பற்றி எரிந்தது. நிலைமையை உணர்ந்து கொண்ட ராணுவத்தினர் தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்ததுடன் மருதங்கேணி ராணுவ முகாமில் இருந்தும் தீயை அணைப்பதற்காக 200 ராணுவத்தினர் வரவழைக்கப்பட்டனர். விசமிகளால் வைக்கப்பட்ட தீ பரவலாக பற்றி எரிந்ததும் ராணுவத்தினர் கடுமையாக போராடி வந்தனர். பற்றி எரியும் தீ ஏனைய பனை மரங்களுக்கும் வேகமாக பரவியது. சம்பவம் தொடர்பாக கட்டைக்காடு ராணுவ அதிகாரியிடம் பிரதேச ஊடகவியலாளர் வினவிய போது, ராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்படும் இந்த நூற்றுக்கணக்கான பணிகளுக்கு தீ வைப்பது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பும் பல தடவைகள் இவ்வாறு தீ வைத்து அழித்துள்ளார்கள். இவர்கள் ஏன் இவ்வாறு செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக எங்களுக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த பகுதி ராணுவத்தினுடைய எல்லை இல்லை. பொதுமக்கள் வந்து இங்கே மட்டிகளை வெட்டுவது, பனம்பழம் பொறுக்குவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அவர்களை ஒருபோதும் ராணுவத்தினர் தடுத்ததில்லை. ஆனாலும் இவ்வாறான கீழ்த்தரமான வேலைகளில் சிலர் ஈடுபடுகின்றார்கள். அருகில் காணப்படும் மதுபான சாலையில் மது அருந்திவிட்டு காட்டுப்பகுதியால் செல்கின்றவர்களே இவ்வாறு பணிகளுக்கு தீ வைத்துள்ளார்கள். சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை கண்டறிந்து அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக மேலும் தெரிவித்தார். தற்போது பனம்பழ சீசன் என்பதால் இந்த பணிகளில் இருந்து பயன்பெறும் மக்கள் குறித்த சம்பவத்திற்கு தங்களுடைய கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார்கள். கென்யா நைரோபியில் உள்ள வில்சன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட வைத்திய விமானம் ஒன்று சோமாலியாவிலிருந்து செல்லும் வழியில் நைரோபிக்கு அருகிலுள்ள ஸ்மோவிகோ என்ற குடியிருப்பு பகுதியில் விபத்துக்குள்ளானது. நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த 4 பேர் மற்றும் தரையில் இருந்த 2 பேர் என மொத்தம் 6 பேர் உயிரிழந்தனர். மேலும் இருவர் காயமடைந்தனர். விமானம் புறப்பட்ட 3 நிமிடங்களில் தொடர்பை இழந்ததாக கென்யா சிவில் ஏவியேஷன் ஆணையகம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகிறது.